கோவில் நிலத்திற்கு பட்டா வழங்கியது எப்படி? பட்டா வழங்க மறுப்பது எப்படி? செட்டில்மெண்ட் தாசில்தார் உத்தரவிட்டும் பட்டா வழங்காதது ஏன்? 1963 இனாம் ஒழிப்பு மற்றும் ரயத்துவாரியாக பெயர் சேர்த்தல் சட்டம் என்ன சொல்கிறது என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பின் மூன்றாவது பகுதியை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 YouTube சேனல்ல 117வது காணொலியை நாம் இன்றைக்கு பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே என்னுடைய அனுபவ தொகுப்புகள். இதை நீங்கள் பார்த்து நான் கொடுத்துள்ள கருத்துக்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்தில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்பாது என்பதை பணிவுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம இந்த பட்டா இருக்கு, பத்திரம் இருக்கு, அனுபவம் இருக்கு. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறை எங்கள் நிலத்தை கையகப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இந்து சமய அறநிலைத்துறை நிலம்னா என்ன, கோயில் நிலம்னா என்ன என்பது குறித்து நண்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல கேட்ட கேள்விகளுக்கு பதிலாகத்தான் அந்த 115, 116 இரண்டு பார்ட்களாக கொடுத்திருக்கிறோம். இது மூணாவது பகுதி. அந்த இரண்டு பார்ட்டுடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதையெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு வந்தீங்கன்னா தான் முழுமையாக இது உங்களுக்கு புரியும் என்பதை தயவு செய்து சொல்லிக்கிறேன். முதல்ல அதை பாருங்க, பார்த்துட்டு குறிப்பிடுங்க, அதன் பிறகு இதற்குள் வாருங்கள். தற்பொழுது கரூர் மாவட்டம் கரூர் மாநகராட்சியில 1919 908 என்கிற கிரையாவணம் ஏற்பட்டு அதன் பிறகு 8 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு 2015 75 வயது மூத்தவர் மூத்த குடிமகன் கிரயமாக பெற்று தான் அனுபவித்து அதில் வீடு கட்டி பின்னிட்டு காலத்துல ஒரு முதியோர் இல்லத்துக்கு அதை அர்ப்பணித்து விட்டு செல்லலாம் என்ற நல்ல நோக்கத்துல கிரயம் பெற்று 2015 முதல் பட்டா கேட்டு மன்றாடுகிறார். பட்டா கொடுப்பதற்கு எவ்விதமான வருவாய்த்துறையில சொல்யூஷன் சொல்லப்படாத நேரத்தில் இவர் சென்னை யூனியன் மதுரை கிளையில வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கின் மீது தீர்ப்புரை வரப்பெற்ற பின்பு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் வெங்கடரமண சுவாமி திருக்கோயில் தாந்தோணிமலை அவர்கள் விசாரணையில தன்னுடைய வழக்கு அறிக்கை தாக்கல் செய்ததா பார்த்துட்டு வந்தோம். அது தொடர்ச்சி இது. மேலும் மேற்படி சர்வே எண்ணானது 24/8/1964 தேதியிட்ட செட்டில்மெண்ட் தாசில்தார் உத்தரவின்படி செட்டில்மெண்ட் தாசில்தார் தனது விசாரணையை பொறுத்து கோவிலுக்கு எவ்வித அறிவிப்பு வழங்கவில்லைன்னு சொல்றாங்க. ஆனால் தனது உத்தரவுல கோயில் சார்பாக ட்ரஸ்டி தனிநபருக்கு பட்டா வழங்க ஆட்சேபனை தெரிவித்துள்ளதாகவும் சொல்றாங்க. இப்ப இரண்டு முரண்பட்ட நிலைகள் இங்க இருக்கு. ஒன்னு, செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்கள் மேற்கண்ட விசாரணை தொடர்பாக கோயில் ட்ரஸ்டிக்கு எவ்வித அழைப்பாணையும் அறிவிப்பும் கொடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு, பின்னிட்டு அதே செட்டில்மெண்ட் தாசில்தார் இந்த கோயில் சார்பாக கோயிலுடைய ட்ரஸ்டி அவர்கள் தனிநபர்களுக்கு இந்த புலத்தில் பட்டா வழங்கக்கூடாது என்று ஆட்சேபனை தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் மேற்படி உத்தரவுல name and addresses of the objector if any அப்படிங்கிற களத்துல நில் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, யாருமே இது சம்பந்தமாக ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. மேலும் தனது விசாரணையில சின்னசாமி நாடார் மகன் ஐயாசாமி நாடார் அவர்கள் 1/4/1960 தேதிக்கு முன்னிட்டு 12 ஆண்டுகள் அனுபவத்தில் உள்ளார் என்றும், இதனால மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம் பிரிவு 8 உட்பிரிவு 2 கீழே பட்டா பெற தகுதியானவர் தான் என்றும், அதற்குரிய கன்சால்டேஷன் அமௌண்டை செலுத்தவும் உத்தரவிட்டார் என்றும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி கன்சல்டன்ட் அமௌண்டை செலுத்தியதற்கான எவ்வித ஆவணத்தையும் தாக்கல் செய்யவில்லை. அவ்வாறு கன்சல்டன்ட் அமௌண்ட் செலுத்தாத நிலையில அவர்களுக்கு பட்டா வழங்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது யார் சொல்றா? செட்டில்மெண்ட் தாசில்தாரா சொல்றாரு? இல்ல, இப்ப 2023 இருக்கக்கூடிய உதவி ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் மேற்படி பேராவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னன்னா, மேற்கண்ட செட்டில்மெண்ட் தாசில்தார் தனது விசாரணைக்கு கோவில் நிர்வாகத்திற்கு அழைப்பாணை அனுப்பவில்லை. அப்ப அழைப்பாணை அனுப்பவில்லை என்று சொன்னாலே கோயில் நிர்வாகத்திற்கும் இந்த நிலத்திற்கும் எவ்விதத்திலும் தொடர்பில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக அதற்கு ஆதாரமாக அந்த செட்டில்மெண்ட் உத்தரவுலேயே யாருமே அப்செக்ஷன் பண்ணல, அந்த அப்செக்ஷன் பண்ணக்கூடிய களத்துல நில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுலயே திரும்ப நாங்களாகவே, அதாவது கோயில் நிர்வாகமாகவே இந்த தனிநபருக்கு பட்டா வழங்கக்கூடாதுன்னு சொல்லி ஆட்சேபனை தெரிவித்துள்ளதாகவும் சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் இந்த நபருக்கு அனுபவம் இருக்குது, அதனால பட்டா வழங்கலாம்னு சொல்லி குறிப்பிட்டுள்ளதாக. அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த பட்டா வழங்குவதற்கு ஒரு கன்சல்டேட் அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்டை இவர்கள் கட்டியதற்கான ஆதாரங்கள் எதுவும் இங்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க உங்களுக்கு சாதகமா என்னென்னவெல்லாம் இருக்கோ கோயில் நிர்வாகத்துக்கு சாதகமா அதையெல்லாம் ஆதாரமாக காட்டுகிறீர்கள். இது குறித்து நமது 75 வயது சீனியர் சிட்டிசன் என்ன செய்யறாரு? தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்களுக்கும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் தகவல் கேட்டு தகவல் கொடுக்காம ஃபர்ஸ்ட் அப்பீல் ஆகி செகண்ட் அப்பீல்ல தகவல் ஆணையம் வரைக்கும் போய் கூட இது போன்ற தகவலை நீங்க வழங்கவில்லையே, வழங்கியிருந்தா அப்பவே இந்த விவரம் எல்லாம் தெரிந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அடுத்து இந்த உத்தரவு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன கேட்டா, செட்டில்மெண்ட் தாசில்தார் தனது உத்தரவுல ஐயாசாமி நாடார் 1929 வருடத்திய செட்டில்மெண்ட் பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளார்னு சொல்றாங்க. ஏற்றுக்கொண்டு 1/4/1960 தேதிக்கு முன்னதாக 12 ஆண்டுகள் இவருக்கு அனுபவம் உள்ளதால இவருக்கு பட்டா வழங்கலாம் என்று செட்டில்மெண்ட் தாசில்தார் தனது உத்தரவு குறிப்பிட்டுள்ளாருன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க எதை சொல்ல வரீங்க? பட்டா வழங்கலாம் என்பதை சொல்ல வருகிறீர்களா, பட்டா வழங்கக்கூடாது என்று சொல்ல வருகிறீர்களா என்பதுதான் இங்கு ஏற்பட்டுள்ள குழப்பம்.
இன்னும் உதாரணத்திற்கு 1963ல கொண்டு வரப்பட்ட இந்த மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக இனாம் நிலங்களை ஒழித்துவிட்டு ரைத்து வாரியாக பட்டாவை சேர்த்தல். ரைத்து வாரின்னா அந்த நிலத்தை உழுது கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சில சிஸ்டமேட்டிக்காக ரூல் படி அவர்களுக்கு பட்டா வழங்கலாம் என்று இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படி அந்த சிஸ்டமேட்டிக்கான ரூல் படி உழுவர்களுக்கு இல்லைன்னு சொன்னா கோயில் பேர்லேயே பட்டா வழங்கலாம் என்பதுதான் இந்த சட்டத்துடைய நோக்கம். அதன்படி ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தார் உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த உத்தரவு தனக்கு எதிராகவோ அல்லது சாட்டிஸ்பைடா இல்லைன்னு சொன்னா 3 மாதங்கள்ல நிர்வாக தீர்ப்பாயத்தில் முறையிடலாம்னு சொல்றாங்க. இவர் இந்த லிமிடேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு 55 ஆண்டுகளை கடந்துருச்சு, அப்போ பட்டா வழங்க இயலாதுன்னு சொல்லித்தான் இப்போ கோவில் நிலங்கள் தொடர்பான பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இப்போ 2023ல இந்த வழக்குல உதவி ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை தாந்தோணிமலை வெங்கடராம சுவாமி திருக்கோவில் கரூர் அவர்கள் சொல்றது என்ன? அப்போ 53 ஆண்டுகளுக்கு முன்பே பட்டா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா? அப்ப நீங்க பட்டா கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அதற்கு பட்டா கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இப்ப நீங்கள் ஏன் ஆட்சேபனை தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இதன் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் நாம் இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி செட்டில்மெண்ட் தாசில்தார் இந்த உத்தரவை எப்படி பிறப்பித்தார், இந்த உத்தரவின்படி தற்போது அடுத்து என்ன நடக்கும், இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அடுத்து இந்த இனாம் நிலங்களை மீட்பதற்கு, கோயில் நிலங்களை மீட்பதற்கு என்ன செய்யணும், எப்படி இவைகளெல்லாம் இனாம் நிலங்களாக வந்தது என்பது குறித்தெல்லாம் 4வது பகுதியில நாம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி.